பொறுமையாக பொறுமையாக நடக்கணும். ஏய், அங்கே சும்மா நடக்கிற மாதிரி நடக்கக்கூடாது.
சாப்பு.
இப்படி திரும்ப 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 திரும்ப.
திரும்பு.
என்ன பாரு, என்ன பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
ஹாய். ஹாய் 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 பண்ணுங்க, பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாமே ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
பா, கீழே நிறைய நெல்லிக்காய் வந்து கிடக்குது.
இப்போ என்ன பண்ண போகிறோம்?
நெல்லிக்காய் பறிக்க போறோம்.
நெல்லிக்காய் பறிக்க போகிறோம். நெல்லிக்காய் எங்கே இருக்குது?
இங்க பாருப்பா, நிறைய நெல்லிக்காய் கீழே
ஆ, நிறைய நெல்லிக்காய். சீக்கிரம் போ போ போ, பொறுமையாக போ, பொறுமையாக போ. நெல்லிக்காய் மரம் எங்கே இருக்குது?
எடுத்துக்கலாமா?
நெல்லிக்காய் மரம் எங்கே இருக்குது?
ஹலோ, மேல.
மேலே.
அம்மா, கீழெல்லாம் இருக்கு.
மரம் மேலேயா இருக்குது?
ஆமா, மரத்து மேல தான் இருக்கு.
கீழே இருக்குது எடுக்கக்கூடாது தங்கம். கீழே இருக்குது எடுக்காது, கீழே இருக்கிறது எடுக்கக்கூடாது.
பா, நிறைய விழுந்து கிடக்குது பக்கியா.
மரத்தில் நான் தட்டி விட்றேன், எடுங்க.
ஆ, கடை.
ஓகேவா?
ஆ, பனியெல்லாம் நிறைய நிறைய விழுந்து கிடக்குது.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. கொத்து கொத்தா காய்த்துருக்குது. நைஸ்.
ஏய்.